வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் தமிழ் இலக்கணம் பகுதியில் உயிரீற்று புணரியல்ல பூப்பெயர் புணர்ச்சி பார்க்க போகிறோம். விதி பாருங்க, நன்னூல் இருநூறு. பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? நிலைமொழியாக உள்ள பூ என்னும் பெயர் சொல் முன் வல்லின முதன்மொழி வந்து புணரும் போது அவ்வல்லெழுத்துக்கு இனமான மெல்லெழுத்து மிக்கு புணரும்னு சொல்லுது. அதாவது வல்லின எழுத்துக்கள் க, ச, த, ப இவைகள், இதற்கு இனமான மெல்லின எழுத்துக்கள் காவுக்கு ங, சாவுக்கு ஞ, தாவுக்கு ந, பாவுக்கு மா. டகரமும் ரகரமும் மொழி முதலில் வராது. பூ பெயர் முன் மெல்லினம் தோன்றல் கவனிச்சுட்டு வாங்க, எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். பூ கூட்டல் கொடி பூங்கொடி, கோ என்பது ககர வரிசை. பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை, சோ என்பது சகர வரிசை. பூ கூட்டல் தளிர் பூந்தளிர், தா தகர வரிசை. பூ கூட்டல் பாவை பூம்பாவை. அப்போ பூ என்ற எழுத்துக்கு முன்னாடி வல்லின எழுத்துக்கள் வந்ததுன்னா அதற்கு இனமான மெல்லின எழுத்துக்கள் தோன்றும். இங்கு வல்லினமும் வருமானா வரலாம், ஆனால் மெல்லினம் தான் புணர்ச்சிக்கு பொருத்தமுடையதாக இருக்கும். பூங்கொடி என்றும் சொல்லலாம், பூக்கொடி என்றும் சொல்லலாம். பூஞ்சோலை பூச்சோலை, பூந்தளிர் பூத்தளிர், பூம்பாவை பூப்பாவை இப்படியும் சொல்லலாம். ஆனால் மெல்லினம் தோன்றி வருவது தான் சரியான புணர்ச்சி சேர்க்கை. அடுத்தது மென்மையும் என்னும் உம்மையால் வன்மையும் தோன்றும் என்பது பெறப்படுகின்றது. சில இடங்கள்ல மெல்லின எழுத்துக்கள் வந்தால் தான் புணர்ச்சி பொருத்தமுடையதாக இருக்கும், சில இடங்கள்ல வல்லினம் வந்தாதான் பொருத்தமுடையதாக இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, பூ கூட்டல் கூடை பூக்கூடை. இந்த இடத்துல பூங்கூடை இது பொருத்தமுடையதா இருக்காது. பூ கூட்டல் செடி பூச்செடி பூஞ்செடி வரலாம். பூ கூட்டல் தொடுத்தால் பூ தொடுத்தாள், பூ கூட்டல் பறித்தால் பூ பறித்தாள். இப்படி பூ பெயர் முன் வல்லின எழுத்துக்கள் வரும் பொழுது மெல்லின எழுத்துக்களும் தோன்றி புணரும், வல்லின எழுத்துக்களும் தோன்றி புணரும். இத்தகைய புணர்ச்சியை நாம பூப்பெயர் புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அடுத்த வகுப்புல வேறு புணர்ச்சி இலக்கணத்தோட நாம சந்திப்போம். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.